வணக்கம் உடலும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்னம் ரிஷப லக்னம் இன்றைய தினத்திற்கான திதி ஏகாதசி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு துவாதசி வருகின்றது நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அஸ்தம் நட்சத்திரம் வருகின்றது மாலை மூன்று முப்பது முதல் முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும் மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் குளிகை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் இருக்கின்றது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணன் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டமம் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது நாள் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்